எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, இன்று மார்கழி மாதத்தில் 26வது பாசுரமாக மாலே மணிவண்ணா. அதற்கு முன்பாக அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னிருப்பாவை பல்பதியம் இன்னிசையாள் பாடி கொடுத்தார். நட்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல். சூடி கொடுத்த சுடற்கொடிய தொல்பாவை பாடி அல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்ன இது என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு என்று கூறிக்கொண்டு, கோதை பிறந்தூர் கோவிந்தன் வாழ்மூர், சோதி மணிமாடன் தோன்றுமூர், நீதியார் நல்லபத்தர் வாழுமூர், நான் மறைகள் ஓதுமூர், வில்லிபுத்தூர் வேதக்கோனூர், பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம், அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு என்று கூறிக்கொண்டு இன்றைய பாசுரமான மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுமென கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடு உடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவா என்று இன்றைய பாசுரமும் அதன் பொருள். பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே, நீலக்கல் நிறத்தவனே, பெரிய கடலில் ஆலிலையில் மிதப்பவனே, பெரியவர்களால் வழி வழியாக மேற்கொள்ளப்படும் மார்கழி நோன்பிற்கு உலகத்தையே அதிர வைக்கும் ஒலியையும் பால் சாதம் போன்ற நிறத்தையும் உன் சங்காகிய பஞ்சசன்யத்தையும் போன்றதுமான வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடும் பெரியோரையும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் தந்து இந்த நோன்பை நிறைவேற்றுவதற்குரிய இடத்தையும் அளித்து அருள் செய்ய வேண்டும் என்பது இந்த பாசுரத்தின் பொருள். விளக்கமாக, பாஞ்சசன்யம் என்னும் சங்கை திருமால் எறிந்திருக்கிறார். இந்த சங்கின் கதையை கேளுங்கள். பஞ்சன் என்ற அசுரன் சாந்தீபனி என்ற முனிவரின் மகனை கொன்றுவிட்டு கடலில் போய் மறைந்து கொண்டான். கிருஷ்ணர் அவரிடம் மாணவராகச் சேர்ந்தார். குரு தட்சிணையாக தன் மகனை கொன்று அசுரனை பழிவாங்கும் என சாந்தீபனி முனிவர் உத்தரவிட்டார். கிருஷ்ணரும் பஞ்சனை கொன்று அவனை சங்காக மாற்றி தனது கையில் வைத்து கொண்டார். அசுர சங்கு என்பதால் தான் குருட்சேத்திர காலத்தில் அதை ஊதும் போதெல்லாம் அதன் பேரொலி கேட்டு எதிரிகள் நடுங்கின. அப்பேற்பட்ட உன்னதமான சிறப்பான சிறப்பு பொருந்திய பாசுரம் இன்றைய பாசுரம். கண்ணன் எப்போதுமே கெட்டவனாக இருந்தாலும் அவனுக்கு அருள்பவன், அவனுக்கு நல்லது செய்பவன் என்பதை ஒவ்வொரு அவதாரத்திலும் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு விதத்திலும் நமக்கு புரிய வைத்துள்ளான். தீயோர் என்பது இல்லை, கெட்டவன் என்பது இல்லை. அவனுடைய கால நேரத்தால் கர்ம வசத்தால் அவன் கெட்டவனாகிறானே தவிர விரைவில் கெட்டவன் இல்லை என்பதை உணர்த்துகிறது இந்த பாடலின் விளக்கம். தானங்கள் கொடுப்பதால் கிடைக்கும் பலன்கள். பல்வேறு பாபங்களை தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் மனிதன் ஒரு கட்டத்தில் திருந்தும் போது அவன் முன்னர் செய்த பாவங்களை அவற்றின் தன்மைக்கேற்ப மன்னித்து அருள் செய்ய அவன் ஊழ்வினையை மாற்ற தானங்கள் உதவுகின்றன. எல்லாராலும் எல்லா தானத்தையும் செய்ய இயலாது. அவரவர் சக்திக்கேற்பதான் தானங்களை செய்ய இயலும். வகைப்படுத்தி பலன்களை சொல்லும்போது தானத்தின் மீது ஒரு ஆர்வம் பிடிப்பும் வரும். ஆரம்பத்தில் பலன் கருதி செய்யும் தானம் நாளடைவில் பலன் தராமல் செய்யக்கூடிய உன்னத நிலைக்கு சென்றுவிடும். ஒருவர் கஷ்டத்தில் இருக்கிறார் என்று தெரிந்தால் அவர் என்ன ஜாதி, என்ன மதம், நல்லவரா கெட்டவரா என்றெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருக்காமல் யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் நம்மாலான உதவியை செய்து அவர்கள் கஷ்டம் தீர்க்க முயற்சிக்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பொதுவாக தானங்களில் பல வகை உண்டு. அதே போல நாம் செய்யும் ஒவ்வொரு தானத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன் உண்டு. ஆனால் பலனை எதிர்பார்த்து தானம் செய்வதால் ஒரு பலனும் இல்லை. அரிசி தானம் பாவங்கள் தொலையும். பூர்வ ஜென்ம தோஷங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்கள் விலக ஏழைகளுக்கு அரிசி தானம் செய்ய வேண்டும். அன்னதானம் தரித்திரம் கடனும் தீரும். அன்னதானம் வறுமையும் கடன்களும் நீங்கும். சகல பாக்கியங்களும் உண்டாகும். பூர்வஜன்ம கர்மவினையால் தீரும். பித்ருக்களின் சாபம் தீரும். ஆடை தானம் செய்தால் கற்பிற்கு ரட்சையாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கம்பளி தானம் செய்தால் துர்சப்பனம் துஷ்குண பய நிவர்த்தி ஆகும். காய்கறிகள் தானம் பித்ரு சாபங்கள் விலகும். குழந்தைகளின் ஆரோக்கியம் வளரும். காலணி தானம் பெரியோர்கள் நிந்தித்த பாவம் விலகும். தீர்த்த யாத்திரை செய்த பலன் கிடைக்கும். குடை தானம் தவறான வழியில் சேர்த்த செல்வத்தினால் ஏற்பட்ட பாவம் விலகும். குழந்தைகளுக்கு சிறப்பான எதிர்காலம் உண்டாகும். வெல்லம் குலவிருத்தி துக்க நிவர்த்தி.
கோதானம் ரிஷிக்கடன், தேவகடன், பித்ருக்கடன் ஆகியவற்றை போக்கும். பித்ருசாப நிவர்த்தி, இல்லத்தின் தோஷங்கள் விலகும், பலவித பூஜைகளின் பலன்கள் கிடைக்கும். சொர்ணதானம் கோடி புண்ணியம் உண்டாகும், குடும்ப தோஷம் நிவர்த்தி அடையும், தோஷம் விலகும். தண்ணீர் தானம் மனசாந்தி ஏற்படும். தயிர் சாதம், பால் சாதம் ஆயுள் நீடிக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும். தயிர் தானம் இந்திரிய விருத்தியாகும். திலதானம் எள்ளு பாப விமோசனம். தீபதானம் கண் பார்வை தீர்க்கமாகும், பித்ருக்களை இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். தேங்காய் தானம் நினைத்த காரியம் வெற்றி அடையும், பூரண நலன் உண்டாகும், நினைத்த காரியத்தில் வெற்றி அளிக்கும். தேன் தானம் புத்திரபாக்கியம் உண்டாகும், சுகம் தரும் இனிய குரல். நெய்தானம் நோய்களை நிவர்த்தி செய்யும், வீடு பேர் அடையலாம், தேவதா அனுகிரகம். நெல்லிக்கனி தானம் ஞானம் உண்டாகும். பழதானம் புத்தி சித்தி கிட்டும், புத்திர பௌத்திர அபிவிருத்தி, பல ஜீவன்களை வதைத்த பாவம் தீரும், ஆயுள் விருத்தியாகும். பாய்தானம் பெற்றவர்கள் பெரியவர்களை புறக்கணித்ததால் வந்த சாபங்கள் தீரும். கடும் நோய்களுக்கு நிவாரணம் கிட்டும், அமைதியான மரணம் ஏற்படும். பால் தானம் துக்கம் நீக்கும் சௌபாக்கியம். பூமி தானம் பிரம்மலோக தரிசனம் கிட்டும், இகபர சுகங்கள் கிடைக்கும். பொன்மாங்கல்ய தானம் மாங்கல்ய தோஷங்கள் நீங்கும், திருமண தடங்கள் நீங்கும். மஞ்சள் தானம் மங்களம் உண்டாகும். மாங்கல்ய சரடு தானம் காம குற்றங்கள் அகலும், தீர்க்க மாங்கல்ய பாக்கியம் உண்டாகும். விதை தானம் வம்ச விருத்தியை தரும். வெள்ளி தானம் மனக்கவலை நீங்கும், பித்ருக்கள் ஆசி கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு பொருளை தானமாக குடிச்சு என்னென்ன பலன்கள் என்று பெரியவர்களால் தர்மசாஸ்திரத்தால் சொல்லப்பட்டு என்று சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். இதை முடிந்தவர்கள் முடிந்த நேரத்தில் முடிந்ததை செய்யுங்கள். எப்போதுமே பிரதிபலன் எதிர்பாராமல் செய்யக்கூடிய தானமே நம்முடைய புண்ணிய கணக்கில் சேரும். அதுதான் கண்ணன் கீதையில் சொல்கிறான், கர்மத்தை செய், பலனை எதிர்பாராதே. நீ இவாளுக்கு இது கொடுக்கணும், இப்படி கொடுக்கணும் இந்த நேரத்தில்ன்றது உனக்கு பிறப்பிலேயே எழுதப்பட்ட விதி. நான் கொடுத்தேன், நான் செய்தேன் என்று சொல்வதற்கு யாருக்குமே அருகதை கிடையாது. நல்லா எல்லாரும் புரிஞ்சுக்கணும், இறைவன் தான் சேர்மன்.
அவன் தான் டைரக்டர், அவன் தான் எம்டி எல்லாமே. நம்மெல்லாம் வேலைக்காரன் தான். அவன் பொருளெல்லாம் கொடுத்துட்டு இந்தந்த டிபார்ட்மெண்ட் எந்தெந்த வா வா இது இதுன்ற பிரித்து கொடுத்துருக்கான். நம்ம ஆஃபீஸில் வேலை செய்யணும், கம்ப்யூட்டர் வீட்டு தூக்கின்னு வர முடியுமா? இல்லைன்னா ஆஃபீஸில் சொத்து பொருளை நம்மளுதுன்னு சொல்லிக்க முடியுமா? அந்த பொருளை பயன்படுத்தலாம், அவ்வளோதான். வீட்டுக்கு கொண்டு வர முடியாது, உங்கள் கூடயும் வராது. அது மாதிரி தான் வீடாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எதுவுமே நம்ம கொண்டு வரல, எதுவுமே நம்ம கொண்டு போக முடியாது. இதை அனுபவிக்கிறதுக்கே பிறவி பயனால் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு வாய்ப்பு. அதை நல்ல முறையில் பயன்படுத்தி ஆஃபீஸில் கூட சேரோ டேபிள் இருந்தாலும் அதை சேதப்படுத்தாமல் பாதுகாக்கணும். அது சேதப்படுத்தினா நம்மளுக்கு சம்பளத்தை பிடிச்சிடும். அதே மாதிரி பாவச்செயல் செஞ்சால் தண்டனை உறுதி, அதான் சேதம். அது மாதிரி கொடுத்த வாய்ப்பை, கொடுத்த வாழ்வை, வாழ்க்கையை புரிந்து கொண்டு நம்மால் முடிந்தது நல்லவர்களுக்கு, நலிந்தோருக்கு, தேவைப்பட்டவர்களுக்கு உன்னால் முடிந்ததை செய், அதுவே பெரும் பலனை கொடுக்கும் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.